விநாயகருக்குரிய மிகப்பெரிய குடைவரை கோவில் இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில். விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்கிறது. இத்தலத்தில் உள்ள கற்பக விநாயகர் சன்னதி விநாயகரின் 5வது படை வீடாகும். நகரத்தார் திருப்பணி செய்த கோவில்களில் இதுவும் ஒன்று. 2500 ஆண்டுகள் பழமையான இக்கோவில் மகேந்திர பல்லவர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று உச்சிகால பூஜையின் போது விநாயகருக்கு முக்குருணி அரிசியால் 18 படி அளவில் செய்யப்பட்ட பெரிய அளவிலான ஒரே கொழுக்கட்டை தயாரித்து நெய்வேத்தியம் செய்வர். இது மிகவும் சிறப்பு பெற்றதாகும். பெரிய அளவிலான பாத்திரத்தில் 2 நாள் தொடர்ச்சியாக வேக வைக்கப்படும். பின்னர் இது உலக்கை போன்ற கம்பில் கட்டி பலர் சேர்ந்து காவடி போல தூக்கி வந்து மூலவருக்கு உச்சிகால பூஜையில் நெய்வேத்தியம் செய்வர். தென்னிந்தியாவில் அர்ஜுனவன திருத்தலங்கள் 4 உள்ளது. திருப்புடை மருதூர், திருவிடை மருதூர், ஸ்ரீ சைலத்துடன் பிள்ளையார்பட்டியும் ஒன்றாகும். விநாயகரின் தும்பிக்கை வலது பக்கமாக வளைந்திருப்பதும் ஒரு தனிச்சிறப்பாகும். வலம்புரி சங்கு போல் வலம்புரி துதிக்கையும் தனித்தன்மை வாய்ந்தது. வடக்கு திசையை நோக்கி இருக்கும் வலம்புரி விநாயகர் இவர் மட்டுமே. எனவே வலம்புரி விநாயகரை வணங்குபவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றிதான். இங்கு வழிபட கேட்ட வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காரைக்குடி மெயின் ரோட்டில் உள்ளது பிள்ளையார்பட்டி. திருப்பத்தூரிலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தூரத்தில் கோவில் அமைந்துள்ளது. காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் கோவில் திறந்திருக்கும்.